அமெரிக்காவின் அதிநவீன MQ-9 reaper உளவு விமானம் சுட்டு வீழ்த்திய வீடியோவை வெளியிட்டுள்ள ஹவுதிகள். அமெரிக்காவின் அதிநவீன MQ-9 reaper உளவு விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக அறிவித்த ஹவுதிகள் அது குறித்த வீடியோவையும் வெளியிட்டுள்ளனர். வழக்கமாக விமானங்கள் 30,000 அடி முதல் 42,000 அடி வரை உயர்ந்து பறந்து செல்லும். ஆனால் இந்த MQ-9 reaper உளவு விமானங்கள் 55,000 அடி உயரம் வரை பறந்து செல்லும் தன்மை கொண்டவை. சுமார் 24 மணி நேரம் தொடர்ந்து வானிலேயே பறக்கும் வகையில் எரிபொருள் திறன் கொண்டவை. எதிரிகளின் நிலைகளை தெளிவாக புகைப்படம் எடுத்து அனுப்பும் வசதி இந்த விமானங்களில் உள்ளது. இதனால் இந்த விமானங்களை அமெரிக்கா மலை போல் நம்பியுள்ளதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விமானத்தின் மதிப்பு 30 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 251 கோடி ரூபாய். ஏற்கனவே 6 விமானங்களை வீழ்த்தியுள்ளதாக கடந்த மே மாதம் ஹவுதி ஆயுதப்படைகளின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்திருந்தார். தற்போதைய எண்ணிக்கையும் சேர்த்து இதுவரை 7 விமானங்களை அமெரிக்கா இழந்துள்ளது. இதன் தோராய மதிப்பு சுமார் 1750 கோடி ரூபாய் ஆகும்.